சுஹாஸ் ஆன்மீக மையத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. திருவிளையாடல் புராணம் வாரம் ஒரு படலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம்
46வது படலமான பன்றிக் குட்டிகளை மந்திரிகள் ஆக்கிய படலம் பற்றி பார்க்கலாம்.
சிவபெருமானின் 64 திருவிளையாடல்களில்
பன்றிக் குட்டிகளை மந்திரிகள் ஆக்கிய படலம் 46வது படலமாகும். சொக்கநாதரிடம் பால் அருந்திய பன்றிக் குட்டிகள் பன்றி முகமும் மனித உடலும் கொண்ட பன்றி குமாரர்களாக மாறினர். அவர்கள் பல கலைகளிலும் வல்லவர்களாக பன்றி மலையில் வசித்து வந்தனர். அப்போது ஒரு நாள் மீனாட்சி அம்மன் சொக்கநாதரிடம், எம்பெருமானே, இழிந்த பிறவியான பன்றிக் குட்டிகளுக்கு தாங்கள் பாலூட்டி அவைகளின் அறியாமையை போக்கியது ஏன் என்று கேட்டார். அதற்கு சொக்கநாதர், உலகில் உள்ள சகல உயிர்களும் எமக்கு ஒரே தன்மையை உடையவையே. உலக உயிர்களிடம் எந்த பேதமையும் எமக்கு கிடையாது. ஆகையால்தான் எம்மை சகல ஜீவ தயாபரன், எல்லா உயிர்களுக்கும் ஒரே தன்மையை அருளுபவன் என்று அழைக்கின்றனர். ஆதரவின்றி தவித்த பன்றிக் குட்டிகளுக்கு பாலூற்றி அவற்றின் அறியாமையை நீக்கினேன். இனி அப்பன்றி குமாரர்களை பாண்டியனுக்கு மந்திரியாக்கி இறுதியில் அவர்களை சிவகணங்களாக்குவோம் என்று திருவாய் மலர்ந்தருளினார். ராஜராஜ பாண்டியனின் கனவில் தோன்றிய சொக்கநாதர், அரசனே, பன்றிமலையில் அறிவில் சிறந்த 12 பன்றி குமாரர்கள் இருக்கிறார்கள். நீ அவர்களை மந்திரியாக்கி நன்மைகளை பெறுவாயாக என்று கூறினார். சொக்கநாதரின் ஆணையை கேட்ட ராஜராஜ பாண்டியன் கண்விழித்து எழுந்தார். காலையில் தன்னுடைய ஆட்களை பன்றிமலைக்கு அனுப்பி பன்றி குமாரர்களை அழைத்து வர செய்தார். பன்றி குமாரர்களும் அரசனின் அழைப்பினை ஏற்று மதுரை வந்தனர். பின்னர் அவர்கள் மதுரையை அடையும் போது அவர்களை எதிர்கொண்டு அழைத்து பரிசுகள் பல அளித்து அவர்களை மந்திரிகளாக ஆக்கிக் கொண்டார். பழைய அமைச்சர்களின் பெண்களை அவர்களுக்கு திருமணம் செய்வித்தார். அப்பன்றி குமாரர்களும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து பாண்டியனுக்கு நல் யோசனைகள் கூறி நல்ல நெறிகளை செயல்படுத்தினர். சில காலம் சென்ற பின் சிவலோகத்தை அடைந்து சிவகணங்களாக மாறும் பேறு பெற்றனர். ராஜராஜ பாண்டியன் தேவலோகம் அடைந்தார். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலம் இறைவன் முன் அனைத்து உயிர்களும் சமம். தகுதி பெறும் உயிர்களுக்கு உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து இறுதியில் அருளையும் கொடுத்து தன்னிடம் அழைத்து கொள்கிறார் என்பதை இந்த உலகிற்கு உணர்த்தினார். இதுவே 46வது படலமான பன்றிக் குட்டிகளை மந்திரிகளாக்கிய படலமாகும்.
சர்வம் சிவார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை suhas aanmeega maiyam YouTube சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.